வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலிருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. 75 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. பூராமே தென்னந்தோப்பு தான், கம்ப்ளீட்டாக தென்னந்தோப்பு தான். இந்த இடம் வந்து தேனி மாவட்டம் மயிலாடும்பாறையில் இருக்குது. வருஷநாடு மயிலாடும்பாறையில் இருக்குது. மொத்தம் 75 ஏக்கர் இருக்குது. 75 ஏக்கருமே ஒரு 65 ஏக்கர் தென்னந்தோப்பு, ஒரு 10 ஏக்கர் வந்து தரிசாக கிடக்கு. வேறு ஏதாவது நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் வந்து 18 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. வரட்டும், நம்ம குறைச்சி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம் பிடிச்சிக்கிச்சுனாக்க நம்ம குறைச்சே வாங்கிக்கலாம். பாருங்கள், இது தென்னை மரம் வந்து ஒரு 10-12 வருஷத்து மரம் தான். பாருங்கள், ஒரு 10, 12, 13 வருஷம்தான் இருக்கும். ரொம்ப நாளாக ஆகலை. பூராமே சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த பூரா முள் இதுகள்லாம் பூரா புல் முளைச்சி கிடந்ததை பூராத்தையும் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அழகான ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பு நம்ம ஒரு 75 ஏக்கர் மொத்தமாக நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்களாக்கும் இது சூப்பரான இடம். இது தென்னை மரத்தில் வந்து இங்கே பாருங்கள், ஒரு ஏக்கர் வந்து 18 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். காயெல்லாம் நல்லா காய் பிடிச்சிருக்கு இப்போதைக்கு. இன்னும் நம்ம நல்லா உரம் இதுக்கெல்லாம் வச்சு நல்லா தண்ணி வேலைப்பாடு பார்த்தோம்னாக்கும் சூப்பராக தென்னந்தோப்பு காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு அருமையான தென்னந்தோப்பு. உங்களுக்கு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுனாக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறோம். ஓனர் வந்து கேரளாவில் இருக்கார். நம்ம விலை இதுக்கெல்லாம் பேசணுன்னாலும் கேரளா தான் போகணும். கேரளாவில் போய் ஓனர் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அவர் இங்கே லோக்கலில் இருந்தாராக்கும் மெயின்டைன் பண்ணிடுவார். கேரளாவிலேருந்து வந்துட்டு வந்துட்டு போகிறதுக்கு மெயின்டைன் பண்ண முடியாததுனால சரி தோப்பை கொடுத்துர்லாம், வேணாம் இப்போதைக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதனால் நம்ம வந்து ஒரு கம்மியான ரேட் போட்டு வாங்கிக்கலாம். அவர் கொடுத்துட்டு போகணுன்னு முடிவுக்கு வந்துட்டார். இடம் நேரடியாக பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு சூப்பராக தெரியும். இந்த பாருங்கள், தண்ணி இப்போ தான் நல்லா பாய்ச்சி உரம் இதுக்கெல்லாம் இன்னும் வைக்கலை. உரம் வச்சோம்னாக்கா இது பூராமே சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ பூராமே பச்சை பிடிச்சி இருக்குது. கிணறு வந்து 2 கிணறு இருக்குது, 5 போர்வெல் இருக்குது. எல்லாத்துலேயுமே தண்ணி வசதி இருக்குது. ஒரு 5 போர் சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் தான், வாங்கிக்கலாம். நம்ம ஒரு குவார்ட்டர்ஸ் இருக்குது. குவார்ட்டர்ஸ் வந்து ஓனர் தங்குறதுக்கு நல்லா ஒரு பங்களா இருக்குது. பங்களாவில் ஓனர் தங்கிக்கலாம், போனால் வந்தால் தங்கிக்கலாம். லேபர் குவார்ட்டர்ஸ் வந்து 10 குவார்ட்டர்ஸ் இருக்குது. 10 ஃபேமிலி வந்து இங்கே குடி வைக்கலாம். 10 குடி வச்சோம்னாக்கா ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு குடும்பம் இருக்கலாம், 2 பேரும் கணவன் மனைவி 2 பேர் இருக்கலாம். அவங்க 2 பேருமே தோப்பில் வேலை பார்க்குற அளவுக்கு இருந்திருக்கு. முதல்ல எல்லாம் 10 குடும்பம் இருந்து வேலை பார்த்துச்சான். இப்போ வந்து தேவையில்லை, 5 குடும்பம் 2 3 குடும்பம் இருந்தாலே போதும். இப்போதைக்கு 2 குடும்பம் தான் இருக்காங்க. இன்னும் 2 3 குடும்பம் வச்சிட்டோம்னாக்கா பூராத்தையும் தண்ணி பாய்ச்சிருக்கு. இந்த சொட்டு நீரில் இப்போ எல்லாம் தண்ணி வந்ததுனால சொட்டு நீர்லேயே தண்ணி வச்சலாம். டிராக்டர்லாம் இருக்குது, உள்ளேயே டிராக்டர் போகும் வரும். பூரா இடத்துலையுமே 75 ஏக்கருமே சூப்பராக டிராக்டர் போயிட்டு வரும். அந்த அளவுக்கு பாதை இருக்குது. சுத்தூக்க மலை, ஒரு சைடு மட்டும் நிலங்கள் இருக்குது, 3 சைடு வந்து மலை தான். இந்த தெரியுது பாருங்கள் உள்ளுக்குள்ளே அந்த மலை இருக்கிறதுனால. ஆனால் பூமி வந்து சமமாக இருக்கும், மேடு பள்ளம்லாம் இருக்காது, ஒரே சமமாக இருக்கும். இந்த பாருங்கள், நம்ம பார்த்தாலே இந்த பூமியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். தென்னந்தோப்பு வாங்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு உண்மையிலே ஒரு சூப்பரான இடம். கம்மியான விலையிலையும் கிடைக்குது, கம்மியான விலையில் கிடைக்கிது. அவங்க சொன்ன விலைக்கே வாங்க வேண்டியதில்லை. அவங்க ஓனரை கூட்டுவாங்க, பேசிக்கிடுவோம். பேசி நான் கொடுக்குற மாரி இருக்கும்னு அவர் கேரளாவில் இருக்கவர் சொல்லிட்டாரு. அதனால் வீடியோ பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அப்படி இல்லைன்னா ஸ்க்ரோலில் வர நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்களாக்கா நான் கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா நம்ம ரேட்டு பேசுகிறேன்னா கேரளா தான் போகணும். கேரளாவில் போய் ஓனரை பார்த்து பேசலாம். பேசி உங்களுக்கு ரேட்டு இதுக்கெல்லாம் வந்துச்சுன்னா அட்வான்ஸ் போட்டு பூராத்தையும் அளந்து நம்ம வாங்கின பிறகு கரையை பத்திரத்துக்கு போகலாம். டாக்குமெண்ட்டு செக் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்டும் செக் பண்ணி ஈசி வில்லங்க சான்று இதுக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டேவும் நம்ம ரேட்டு பேசிக்கலாம். ஆனால் முன்னாடியே டாக்குமெண்ட் கேட்டால் நம்பரு, சர்வே நம்பரு எல்லாம் கொடுத்துருவாங்க. நம்ம ஈஸி பார்த்துக்கலாம். டாக்குமெண்ட் வேணும்னு சொன்னாலும் கொடுப்பாங்க. நமக்கு இடம் பிடிச்சிக்கிருச்சுன்னு தெரிஞ்சிச்சுனாக்கா நம்ம டாக்குமெண்ட் கேட்டிங்கனாக்கா வாங்கியும் கொடுத்துருவோம். பட்டா பூராமே உங்களுக்கு 75 ஏக்கருக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். வாங்கி பார்த்துட்டு நம்ம ரேட் பேச போகலாம். மண்ணும் பூராமே செம்மண் பூமி தான். பாருங்கள், பூராமே செம்மண் தான். உள்ளே இந்த தோப்புக்குள்ளே வந்து நம்ம பூரா இடத்துக்கும் போகலாம். டிராக்டர் போகும், கார் போகும், வண்டி எல்லாமே போகிற மாரி தான் அழகாக சூப்பராக போட்டிருக்காங்க. மரம் ரொம்ப தூர தூரமாக வச்சுருக்காங்க. 25 அடி தூரத்துக்கு வச்சுருக்காங்க. அதனால் வண்டி இதுக்கெல்லாம் போய் வர்றதுக்கு ஈஸியாக தான் வச்சுருக்காங்க. நேரடியாக வந்து நீங்கள் இடத்த பார்க்க வந்தீங்களாக்கும் உங்களுக்கு பிடிக்கும். வேறு எப்படி என்ன இதுன்றது உங்களுக்கு தெரியும். பூரா செம்மண் பூமி தான். செம்மண் பூமின்றதுனால தென்னை மரமும் நல்லா வரும். பாருங்கள், எல்லாமே இடம் விடாமல் கரெக்டாக பூரா எந்த மரமும் பழுது போகாமல் பூரா தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. பூராமே குழி சுற்றுக்க ரவுண்ட் எடுத்து சொட்டு நீர் போட்டிருக்காங்க பாருங்கள். பூராமே சொட்டு நீர். அதனால் நம்ம ஒரு 3 பேர் இருந்தாலே ஆம்பளை ஆளுக வந்து ஒரு 3 ஆம்பளை ஆள் இருந்தால் போதும், பூரா இடத்துக்கும் தண்ணி பாய்ச்சிடலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாம் சுற்றுக்க ரவுண்ட் எடுத்து தண்ணியை விட்டுருக்காங்க. இந்த மரம் இது மட்டையெல்லாம் வெட்டிட்டாங்க பாருங்கள். அதனால் தோப்பு வந்து நல்லா கிளியராக இருக்குது. இது வண்டி இதுக்கெல்லாம் அடிக்கிற வருஷம் போகிறதுனால நல்லா தெளிவாக அந்த பாதை இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா பூரா தோப்புமே நம்ம கம்ப்ளீட்டாக தெரியுது பாருங்கள். அதனால் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா ஏற்கனவே என் நம்பர் வச்சுருப்பீங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். இதேமாரி வேறு தோப்பு இடம் இதுக்கு விற்கணும்னு நினச்சிங்கனாக்கா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ எடுத்து போட்டு சேல் பண்ணி கொடுக்கலாம். அதனால் வந்து பாருங்கள், மொதல் இடத்த பாருங்கள். இடத்த பார்த்துட்டிங்களாக்க இது பண்ண டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நல்லா தெளிவாக உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே பூரா கம்ப்ளீட்டாக தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு இடத்த பார்த்தாலே நமக்கு தெரியும், இந்த இடம் நமக்கு பிடிக்கும். தார் ரோட்டு மேலே தான் இருக்குது. உள்ளுக்குள்ளேயெல்லாம் ரொம்ப போக வேண்டியதில்லை. நல்லா தார் ரோட்டு மேலே இருந்து உள்ளே நம்ம இந்த தோப்புக்குள்ளேயே போயிடலாம். போனோம்னா உள்ளே குவார்ட்டர்ஸ் இருக்குது, எல்லா இதுவும் இருக்குது. நம்ம லேபர் மட்டும் ஒன்று ஒரு 2-3 குடும்பம் மட்டும் அங்கே பெர்மனெண்ட்டாக வச்சுட்டோம்னாக்கா நமக்கு ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. தேங்காய் வந்து பூராமே பாருங்கள் நெட்டை குட்டை தான் வச்சுருக்காங்க. காய்க்கும் ஆகும், இளநிக்கும் ஆகும். செவல்னி ஒரு 100-200 மரம் வச்சுருக்காங்க. நம்ம செவலனி வேணும்னாலும் இளநிக்கும் விட்டுக்கலாம். இளநிக்கு தேவை, நம்ம இல்லை இளநிக்கு விற்றுடலாம் அப்படின்னு நினச்சோம்னாக்கா அவங்களே இளநீ வாங்குறவங்க இங்கேயே வந்து கட் பண்ணி எடுத்து கயிறை போட்டு கட் பண்ணி எவ்வளோ இளநீ இருக்கோ அவங்களே எண்ணிடுவாங்க. எண்ணி நம்மக்கிட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்க்கணும், தென்னந்தோப்பு தான் வேணும் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன், இதுலேயும் ஸ்க்ரோல்லேயும் நம்பர் போகுது. எந்த நம்பருக்காவது கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இல்லைன்னா வேறு யாராவது கான்டாக்ட் பண்ணுவாங்க. போய் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். இடம் பிடிச்சிக்கிச்சுனாக்கா நம்ம நேராக கேரளாவில் போய் தான் நம்ம ரேட்டு பேசுகிற மாரி இருக்கும். இடம் தான் மொதல் உங்களுக்கு பிடிக்கணும். தென்னை மரம் பாருங்கள், பெரிய ரொம்ப வருஷம் சென்ற மரம்லாம் கிடையாது, கம்மியான வயசு தான். காய்க்கக்கூடிய டயம் இது. நல்லா நம்ம உரம் தண்ணி இதுக்கெல்லாம் கொடுத்தோம்னாக்கா உடனே நல்லா காப்புக்கு வந்துடும். இவங்க சரியாக மெயின்டைன் பண்ணாமல் இப்போ தான் ஒரு 6 மாதமாக தான் இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. இல்லைன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் சும்மா தான் கிடந்துச்சு. சரி இப்போ நல்லா மெயின்டைன் பண்ணுவோம், தேங்காயாவது வெட்டுவோம்னு சொல்லி ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. நம்ம இளநிக்கு வெட்டலாம். இந்த சைடில் இளநிக்கு விற்றோம்னாக்கா தேனி சைடு இளநி நல்லா ஒரு ரேட்டுக்கு போகும். இல்லைன்னா நம்ம இளநி வந்து இவ்வளவுன்னு கான்ட்ராக்ட் விட்டோம்னாக்கா அவங்களே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. செவல்னி இருக்குது, செவல்னியும் அதேமாதிரி போயிடும்.
பாக்கி கொஞ்சம் ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் சும்மா கிடக்கு. அதில் வந்து நம்ம மாமரம் இந்த மாதிரி எதுவும் ஹைப்ரிட், அதாவது இமாம் பசந்து அப்படின்னு சொல்லி நல்ல ரேட்டுக்கு போகும்ல, அந்த மாரி தான் நம்ம வந்து மாமரம் நட்டு விட்டோம்னாக்கும் மாமரமும் வரும், தென்னை மரமும் நல்லா நமக்கு ஒரு ஈல்டு கிடைக்கும். நல்லா சூப்பரான விவசாயங்க. நம்ம வந்து ஒரு தென்னந்தோப்பு இந்த மாதிரி நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது நல்லா ஒரு அருமையான இடமா இருக்கும். இப்போ எல்லாம் கார்லேயே வந்துட்டு போயிடலாம். ரெண்டாவது லேட்டாக அந்த வர்றதுக்கு லேட்டாயிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம குவார்ட்டர்ஸ் இருக்குது, குவார்ட்டர்ஸ்லேயே தங்கிக்கலாம். அங்கேயே எல்லாம் கிச்சன் எல்லா வசதியும் இருக்குது அந்த ஒரு பங்களாவில். அந்த பங்களாவில் ஓனராக அழகாக தங்கிக்கலாம். ஃபேமிலியோடு வந்தாலும் அந்த பங்களாவில் தங்கலாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம பங்களாவிலலாம் காட்டலை. நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்கா பங்களா இந்த இடம் இதெல்லாம் குறைஞ்சது ஒரு 3-4 மணி நேரமாக ஆகும் நம்ம நடந்து சுற்றி பார்க்குறதுக்கு. நீங்கள் உள்ளே வந்தோடனே கேட்டிலேருந்து இந்த இடத்து வரைக்குமே தார் ரோடு வரும். இந்த இடத்த தாண்டியும் தார் ரோடு போகும். தார் ரோடுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் இருக்கும், இந்த பக்கம் கம்ப்ளீட்டாக இருக்கும். தார் ரோடுக்கு அந்த பக்கம் ஒரு 2 ஏக்கர் இருக்கும் தென்னந்தோப்பு. அப்புறம் எல்லாமே ஒரு சைடு இருக்கும். அதனால் நம்ம அப்படியே தார் ரோட்டிலேருந்தே உள்ளே தோப்புக்குள்ளே வந்துக்கலாம். இடம் மட்டும் வீடியோ பாருங்கள். முதல்ல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் நேரடியாக இல்லை நமக்கு ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும், அதிகமான ஒரு 75 ஏக்கர் 50 ஏக்கருக்கு மேலே வாங்கணும், 100 ஏக்கர் வாங்கணுன்றவங்களுக்கு இது ஒரு அருமையான இடம். இல்லை இது பத்தலை இடம் இன்னும் பக்கத்தில் வாங்கணும்னாலும் பக்கத்தில் தரிசாக கிடக்கு, நம்ம வாங்கி தென்னை மரம் நட்டுக்கிற வேண்டியதான். எனக்குள்ளேயே இல்லை 200 ஏக்கர் வேணும்னாலும் இந்த இடத்துலையே நமக்கு ஃபுல்லாக மரம் இருக்குது. அதனால் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டு போய் காட்டுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.